Hi friends, welcome to Thara's Kitchen. கத்திரிக்காய் புடித், அதாவது அவித்த கத்திரிக்காய் சட்னி செய்கிறதுக்கு சின்ன கத்திரிக்காய்னா எட்டு, பெரிய கத்திரிக்காய்னா மூணு, ஆறு தக்காளி, எட்டு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாயின்னு எல்லாத்தையும் நறுக்கி வச்சுட்டு, அப்புறம் எட்டு மிளகாய் வத்தல், பிச்சூண்டு புளி, நிறத்துக்கு ரெண்டு காஷ்மீரி வத்தல், ஒரு கொப்பு கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழைன்னு எல்லாத்தையும் சேர்த்து குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி மேலே சொன்ன எல்லா பொருட்களையும் போட்டு கலந்து விட்டு குக்கரை மூடி நாலஞ்சு விசில் விட்டு இறக்கி குக்கரை திறந்து அதில் உள்ள அவிச்ச தண்ணியை ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டு ஆற விட்டு எல்லா பொருட்களையும் மிக்சியில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டு லாங்காக சருன்னு ஒரு அடி அடிச்சுட்டு சட்னியை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அவித்த தண்ணீர் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சட்னியில் கடுகு, உளுத்தம் பருப்பு, ரெண்டு மிளகாய் வத்தல் தாளிக்க சுவையான கத்திரிக்காய் பொடி இது ரெடி. இந்த அளவு வந்து நான் நாலு பேருக்கு சொல்லியிருக்கேன். இந்த சட்னி இட்லி தோசைக்கு அப்புறம் வெண்பொங்கலுக்கு வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னியை அடிச்சுக்க வேறு எந்த சட்னியும் இன்னும் பிறக்கல friends. Thank you so much friends.